ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம தனா வந்து மாயா காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பஞ்சாயத்தில் வந்து பிராது கொடுத்துடுறாங்க. ஸோ நம்ம கார்த்திக் வந்து கடத்தி கட்டாய கல்யாணம் பண்ண பார்த்துருக்காங்கங்கிற விஷயத்த அங்கே இருக்கிற பஞ்சாயத்தில் இருக்கிற ஒருத்தங்க நம்ம ரகுராம் கிட்ட வந்து நம்ம மாயா கொடுத்த பிராதில் வந்து படித்து காமிச்சதும் ரகுராமுக்கு வரது பாருங்க கோபம், செம டென்ஷன் ஆகிட்டு அந்த இடத்துல எழுந்திரிச்சு நிற்கிறாங்க. இதை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் உங்கள் குடும்பத்தையே இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வச்சும் யார் கூடயும் உறவாடக்கூடாதுன்னு சொல்லியும் மறுபடியும் மறுபடியும் என் குடும்பத்துக்குள்ளேயே வருவீங்க, இப்படிப்பட்ட உங்களெல்லாம் சும்மாவே நான் விட மாட்டேன் அப்படின்னு ரகுராம் வந்து கொதிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம ரகுராமுக்கு சார்பாக தான் பேசிட்டு இருக்காங்க. ஆமாங்கய்யா, இவங்களுக்கு எத்தனை வாட்டி அடித்தாலும் ரோசமே வராதுங்கய்யா, இந்த வாட்டி நீங்க கொடுக்க போற தண்டனை இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்க குடும்ப விஷய பக்கமே இவங்க வரக்கூடாது அப்படின்னதும், ஆமா ஏண்டா உன்னை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்தோம் அப்ப கூட நீ திருந்தல, எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்ணு மேலே நீ கை வச்சிருப்ப அப்படின்னு அந்த இடத்துல ரகுராம் வந்து பயங்கர டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி வந்து இங்கே பாரு ரகுராம், இன்னைக்கு எங்கள் வீட்டு பையன் கார்த்தி வந்து உங்கள் பொண்ணு மேலே கை வச்சிருக்கான்னா அதுக்கு முழுக்க காரணம் உன் குடும்பம், இதை நிக்காலே இந்த மாயா எல்லாருமே தான். அவனுக்கு தான் காதலிச்ச பொண்ணு கிடைக்கலங்கிற ஆதங்கத்துல தான் இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டான். அதுக்காக அடுத்தவன் பொண்டாட்டிய அதுவும் கடத்தி போய் கட்டாய கல்யாணம் பண்ண பார்த்துருக்கானேமா, இதுக்கெல்லாம் வெக்கமே இல்லை, இவனெல்லாம் ஆம்பளைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு ஒரு மக்கள் சொன்னதும், இங்கே பாருங்க வார்த்தையை அளந்து பேசுங்க அப்படின்னு புவனேஸ்வரி வந்து ஊர் மக்களோட சண்டை போடுறாங்க. இங்கே பாருங்க, இங்கே நான் தனாவோட அப்பாவா வர இல்லை, இங்கே ஒரு பஞ்சாயத்து தலைவராக நான் வந்திருக்கேன், அதனால யாரும் எதுவும் பேச வேணாம், அமைதியா இருங்க அப்படின்னு ரகுராம் வந்து அடக்குறாங்க. உடனே கார்த்தி பக்கத்துல வராங்க. இங்க பாரு, நீ பண்ண கேடுகட்ட காரியத்துக்கு உன்னை வெளியில வர முடியாதபடி உள்ள தள்ளியிருப்ப, ஆனா மறுபடியும் மறுபடியும் தலை வாழ்க்கையிலே நீ தலையிட்டு இருக்க. இந்த வாட்டி நான் உனக்கு கொடுக்க போற தண்டனை இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எங்க குடும்ப பக்கம் இனி வராத அளவுக்கு தான் கொடுக்க போறேன்டா அப்படின்னு ரகுராம் வந்து அந்த இடத்துல சொன்னதும் இதுக்கிட்ட புவனேஸ்வரி வந்து அந்த இடத்துல சம அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்கே பாருங்க, ஏதோ தெரியாதனமா தன மேலே இருந்த காதலில் தான் எங்கள் வீட்டு பையன் இப்படி அவசரமாக புத்தி இல்லாமல் பண்ணிட்டான், இனி எந்த தப்பும் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் ரகுராம், தயவு பண்ணி எங்கள் வீட்டு பையனை விட்டுருங்க அப்படின்னு போது, யாரு உங்கள் வீட்டு பையனா? ஆமாம், ஃபர்ஸ்ட்டு இவன் மனுஷனா, ஒரு மனுஷனுக்கான தகுதியே இல்லை, இது இவன் ஒரு மிருகம், இங்கே பாருங்க இவனுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு மாயா சொன்னதும் இந்த பக்கம் ஒரு மக்கள் எல்லாம் சேர்ந்து, ஆமாங்கய்யா இந்த ஊரில் சின்ன சின்ன தப்பு பண்ணுறவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருக்கோம், அன்னைக்கு கதிர் மேலே பழி போட்டாங்க, இப்படி ஒரு பொண்ணு குளிக்கிறத பார்க்குறேன்னு. அப்போவே கதிருக்கு சார்பாய் யாருமே பேச இல்லை, எல்லாரும் எதிர்பார்த்தானே இருந்தோம். இங்கே பாருங்க, அந்த சின்ன ஒரு தப்புக்கே இப்படின்னா இவன் எவ்வளோ பெரிய தப்புங்கய்யா பண்ணியிருக்கான், அதுவும் ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண பார்த்துருக்கான், இது சட்டப்படியே குற்றம் அப்படின்னு ஒரு மக்கள் சொன்னதும், ஆமாம் இவனுக்கு மொட்டை அடி ஊர் வழக்கப்படி மொட்டை அடித்து இவனை போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து மொட்டை அடிக்க ஏற்பாடு பண்ணுறாங்க. உடனே புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்கே பாரு ரகுராம், நீ ரொம்ப தப்பு பண்ணுற, இது எல்லாத்துக்கும் அனுபவிப்ப அப்படின்னு சொன்னதும், இங்கே பாரு, இது என் பொண்ணுக்கு சார்பாக நான் எடுத்த முடிவு கிடையாது, இது வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவராக நான் எடுத்திருக்கேன், உன் கூட பேசுறதுக்கு நான் தயாராக இல்லை அப்படின்னு ரகுராம் சொன்னதும் இந்த பக்கம் புவனேஸ்வரியும் பசுபதியும் அழுதுட்டு இருக்காங்க. சரியா கார்த்தியை வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக உட்கார வச்சதும் இந்த பக்கம் புவனேஸ்வரி செம்ம டென்ஷன் ஆயிட்டு அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. அண்ணே இப்போ என்ன அண்ணா பண்ணுறது அப்படின்னு சொல்லி உடனே பசுபதி வந்து, யோ என் பையனுக்கு முதல்ல மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி உன் பொண்ணு மட்டும் யோக்கியமாயா அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல ரகுராம் செம்ம காண்டாகி, இங்கே பாரு தீர்ப்பு கொடுத்தாச்சு, இனி என் பொண்ணை பற்றி ஒரு வார்த்தை பேசுனா அவ்வளோதான், இங்கேயும் கதையை முடிச்சிடுவான் அப்படின்னு ரகுராம் சொன்னதும், இங்கே பாருங்கய்யா உங்கள் வீட்டு பையன் தப்பு பண்ணதுக்கு உங்கள் பையன் ஒழுக்கம் இல்லாமல் நடந்திருக்கான், அதுக்கு தானே எங்கள் ஐயா வந்து தண்டனை கொடுக்காங்க, பின்ன எதுக்கு நீங்கள் இதில் மூக்க நுழைக்கிறீங்க அப்படின்னு ஊர்க்காரங்க கேட்டது, யோ ஆவுனா என் பையன் வந்து ஒழுக்கம் கேட்டவன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இவர் பொண்ணு மட்டும் என்ன யோக்கியக்காரியா அப்படின்னதும் இடக்கிட்ட மாயா அதிர்ச்சி ஆகிறாங்க. எங்க வீடியோ விஷயத்த வந்து பசுபதி உடைக்க போறாங்களோ அப்படின்னது. இந்த பக்கம் நம்ம ரகுராம், இங்கே பாரு பசுபதி எல்லாம் மீறி போற, யோ இங்கே பாரு வேணும்னா உன் பொண்ணுக்கிட்டே கேளு, நீ நினைச்சிட்டு இருக்கியா நாம கார்த்திக்கும் தனாவுக்கும் முடிவு பண்ணது பேசி வச்ச கல்யாணம்னு, அதெல்லாம் கிடையாது, ஆரம்பத்திலேயே உன் கேடு கெட்ட பொண்ணும் எங்க வீட்டு பையன் கார்த்தியும் காதலிச்சாங்க, காதலிச்சதோட பரவாயில்லையே ஒரு நாள் ரூம் முழுக்க என் பையன் கூட உன் பொண்ணு தங்கினா, எங்க உன் பொண்ணை இல்லைன்னு சொல்ல பார்க்கலாம் பாரு அப்படின்னதும் இதுக்கிட்ட ரகுராம் அதிர்ச்சியாகி பசுபதியை அடிக்க போறாங்க. உடனே ஊர்க்காரங்கெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்க. பசுபதி, இப்படி ரகுராம் வீட்டு பொண்ணு நீ அசிங்கமா பேசுற, உனக்கு கொஞ்சம் கூட நாக்கு கூசலையா, அந்த பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது, அவ ஒரு அப்பாவி அப்படின்னு அந்த இடத்துல பசுபதி சொன்னது. யோ இதெல்லாம் நீங்க யாருமே நம்ப மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதாயா என் பையன் பாதுகாப்புக்கு வீடியோவே எடுத்து வச்சிருக்கான், டே காத்தி அந்த வீடியோவை இந்த ஊர்க்காரங்க கிட்டேயே போட்டு காமிடா அப்படின்னதும் ரகுராம் அந்த இடத்துல விடிஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இதோட.